குளு குளுன்னு போவோம்.
ஒரு நிமிஷம் போறேன், நான் செல்லு லைட் அடிக்கிறேன்.
இங்க
ஒரு நிமிஷம் போறேன்.
எதியா
இது பரவாயில்ல, எல்லா ஹோட்டலையும் வந்துச்சு முதல்ல.
லைட்டு போடுங்க.
ஷவர்ல வந்த மாதிரி வந்துச்சு.
அண்ணே, லைட்டை போடுங்க.
இந்த லைட் போட்டு விடு.
ஷவர்ல வந்த மாதிரி வந்துச்சு.
அண்ணே, அடுத்த வேலையில இப்படி கம்பார்ட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு சோப்பை கொடுத்துருங்க. நாங்க வாட்டு குளிச்சு காய்ச்சி வீட்டுக்கு போவோம். சும்மா அதுக்காக
அந்த வாக்குல உள்ளுக்கு பூரா வெள்ளம் வந்துக்கிட்டு இருந்தது.
இது பண்ணவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாருங்க, லக்கேஜ் எல்லாம் தூக்கி மேலே வச்சிட்டு இருக்காங்க இருக்கு. ஃபேமிலியோட போக ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன பண்றது? இங்க பாருங்க, கீழே ஒரு ஒரு அடிக்கு தண்ணி போய்க்கு இருக்கு. லக்கேஜ் பூரா ஈரமாயிருச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லா பக்கமுமே பாத்துங்க, பூரா கம்பார்ட்மெண்ட்டுமே அப்படிதான் இருக்கு.
இருக்கிற ஃபேமிலியோட வாரத்துக்கு தூரம் இல்லாத இடமா இருக்கு மாதிரி இருக்கு. உள்ளுக்கு வார பூரா குழந்தை வீட்டுல வச்சு ஏன்னா உட்கார வேண்டியிருக்கு. பூராமே போயிட்டு லக்கேஜ் பூரா தூக்கி தூக்கி மேல வச்சுட்டு.
பணம் கொடுத்து யாரும் ஒரு நிமிஷம் தூங்க முடியாம பேக்கெல்லாம் தூக்கி மேலே வச்சு வர்றாப்புல இருக்கு.
ஆ
இப்ப நீங்களே பாருங்க, எல்லா பக்கமே பாருங்க, எல்லா கம்பார்ட்மெண்ட்டுமே பூரா பக்கமே அப்படித்தான் வர்றோம். நினைச்சு காய்ச்சி குளு குளுன்னு போவோம்.
ஒரு நிமிஷம் போறேன், நான் செல்லு லைட் அடிக்கிறேன்.
இங்க
ஒரு நிமிஷம் போறேன்.
எதியா
இது பரவாயில்ல, எல்லா ஹோட்டலையும் வந்துச்சு முதல்ல.
லைட்டை போடுங்க.
ஷவர்ல வந்த மாதிரி வந்துச்சு.
அண்ணே, லைட்டை போடுங்க.
இந்த லைட் போட்டு விடு.
ஷவர்ல வந்த மாதிரி வந்துச்சு.
அண்ணே, அடுத்த வேலையில இப்படி கம்பார்ட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு சோப்பை கொடுத்துருங்க. நாங்க வாட்டு குளிச்சு காய்ச்சி வீட்டுக்கு போவோம். சும்மா அதுக்காக ஆசை வாங்கிட்டு சும்மா இப்படி போட்டு பண்ணிக்கிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் போனா அப்புறம் நொறுக்கி வச்சுட்டே போனேன். இல்லை காசை ரீப்ளை பண்ணுங்க, இல்லை எங்க ஊர்ல போய் விடியா ஒரு ஒன்று உங்க ட்ரெயின் வேணாம், பொச்சு வேணாம். வேலை பார்க்குறாங்களா வேலை? சும்மா கடுப்பட்டிக்கு மனசு மக்கள் என்ன காசு கொடுத்து இப்படியே போய்க்கு இருக்கிறது.
ஒன்னே ஒரு நாள் நைட்டு பூரா தூக்கம் இல்லை.
ஓசி ஏற்றி போறாங்களக்க.
இப்போ அங்கே ட்ரெயினில் ஏறி தூங்கலாம்டா, இப்படி தண்ணி உள்ள விட்டுக்கு எங்கிட்டு தூங்குறது?
இதுல இப்படி சவரங்கணம் காட்டிக்கிறது எப்படி உட்கார்றது?
நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வராமல் உக்காந்து மனுஷன் உக்காந்துட்டு வந்து ஆ
कंप्लेंट करो, कंप्लेंट करो, कंप्लेंट करो।
இல்ல இல்ல, இவர் இல்ல, நம்ம கேண்டீன் நம்ம எப்படி ரெகுலர் கஸ்டமர் தான்.
ऊपर ऊपर से गिर रहा है पानी।
இந்த அண்ணன் யாரு தெரியுதா? ஏசில பொறுத்த உங்களை பிரியாணி வாங்கி கொடுத்தாருல.
रेलवे पैसा लेता है, पैसा लेता है पूरा, और ऐसे कोच देता है।
வியாபாரி கேட்டோம்ல.
बताओ, ऐसे
कुछ फ्री में लेके थोड़ी जा रहा है, पूरा पैसे लेके कर रहे ना वैसे।
ये रूम नहीं, शवर बाथरूम हो गया। शवर बाथ पानी तुड़ने की जरूरत नहीं है।
ஏசிமா
इधर बैठ के नहा लेने का। हाँ, इधर ही नहा के धो के।
कोच कोच में ऐसा ही गिर रहा है।
हाँ
बताओ, ऐसे कोच देते हैं, नए कोच दूसरे कोच नहीं देते।
देखो, बैठ नहीं रहते, देखो पूरा गिला हो गया, पैंट गिला हो गया,
कंप्लेंट करो, ऐसा फोटो खींच के।
அதனால சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் எல்லாம் எந்திரிச்சு நிக்கிறாங்க, யாரும் சீட்ல உட்காரல.
என்னத்தை தான் செய்கிறாங்க, என்னதான் சொல்றது மாதிரி இல்லை அதில்.
அவர் என்ன பண்றது?
இங்க இதுல இருந்து வருது, இங்க இருந்து இறங்கி இருக்குல்ல, அந்த இதுல இருந்து ட்ரெயின் லைட் அப்படி சாஞ்சிட்டு வைங்க.
எல்லாம் பூரா ஈரமாயிடுச்சு.
இருக்கு.
காத்து வெள்ளமா ஓடுது.
ஏன்னா இது இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்ப பாருங்க, இங்க பாருங்க. இப்ப மேப் போட்டு ஒரு நிமிஷத்துல நான் பத்து லிட்டர் தண்ணி வெளியே இருக்குன்னு.
இந்த சின்ன பிள்ளைங்களை வச்சு என்னங்கண்ணே பண்றது?
நல்லா அழுக்கு இழுக்கலாம், நல்லா பேரு நல்லா
இங்க
இல்ல நம்ம தான்
தெரியல.
பாருங்கண்ணே.
வச்சுக்கணும். கம்பார்ட்மெண்ட் கழுவி விட்டு போறாங்களோ?
ஆ, இவங்களை வச்சு தூங்க முடியுமா எங்களால? இவங்களை வச்சு நிம்மதியா வச்சு இருக்க முடியுமா?
இப்படியே வச்சு எவ்வளவு நேரம் போக முடியும்?
அதே மாதிரி நைட்டு லேட்டா தான் வந்துச்சு
மூணு நாள் டிராவல் எங்களுது.
ரயில்வே ஸ்டாப்பையும் கூட்டிக்கிட்டு ரெண்டு பேர்த்து வைப்பர் எடுத்துட்டு கூட்டு வரேன்.
ட்ரெயின். இப்பயும் அப்படிதான் வந்திருக்கு. இந்த இங்கிட்டு இங்க இங்க அங்க பேக்க பாருங்க, மேல பேக்க பாருங்க.
என்ன வாராரு அவரு?
சின்ன பிள்ளைங்க வச்சு நாங்க என்னத்த பண்றது?
என்னண்ணே
ஆ?
வைப்பர் எடுத்து வந்துடுறேன்.
அதான் வாராரா?
வர சொல்லுங்க முத.
இந்த ஆளை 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 இழுத்துட்டு வரேன் வைப்பர் எடுத்துக்கிட்டு.
என்ன நீ விழுந்துறாதானே? ஆமா, ஏ ஆத்து, அப்புறம் நம்ம வீடியோ போட பண்ணிடுவாங்க.